வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். இந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் என்றால், ரிஷபத்தில்தான் இப்போது குரு பகவான் சஞ்சாரமாகி இருக்கிறார். அவர்களுக்கு இது ஜென்ம குரு. பொதுவாகவே குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வைக்கு வலிமை அதிகம். ஜென்மகுரு கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயமுறுத்துவாங்க. நான் அடிக்கடி சொல்லிக்கொள்வது ஒன்றுதான், குரு ஒரு சாத்வீகமான கிரகம், பெரிய அளவில் பாதிப்பை கொடுத்து விடாது. சில அசௌகரியங்களை, சிறு சிறு விரயங்களை, வீண் அலைச்சல்களை உண்டு பண்ணுமே தவிர பெரிய அளவில் சேதத்தை குரு பகவான் ஏற்படுத்த மாட்டார். சோம்பல், அலட்சியம், விரயம், இந்த மாதிரி வாக்கு சுத்தம் இருக்காது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் இருக்கலாம். ஒரே நாளையில் முடிய வேண்டிய வேலை ஒரு வாரம் பத்து நாள் இழுபறியாக இருக்கலாம். வாங்கின இடத்துல கொடுக்க முடியாமல் போயிருக்கலாம். கொடுத்த இடத்துல வாங்க முடியாமல் போகலாம். இந்த மாதிரியான சில சங்கடங்கள், அலைச்சல்கள் இப்படி தான் வரும். பெரிய அளவில் முதலீடுகளை தவிர்ப்பது நலம். யாரையும் நம்பி ஜாமீனெல்லாம் கையெழுத்து போடாமல் இருப்பது மிக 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 உத்தமம். வாகனங்களை கையாள்வதில் ஒரு கவனம் தேவை. உறவுகளிடையே அடிக்கடி புரிதல் இல்லாத பிணக்குகள் ஏற்படும். அனுசரித்து போகணும். கூடுமானவரை வாயை மூடிக்கொண்டிருப்பது நலம். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது அல்ல. பொதுவாகவே குரு வந்து நீரிழிவு நோய் என்று சொல்லக்கூடிய டயபிட்டிஸ், சர்க்கரை நோயை உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த ஜென்மகுரு இருக்கும் ரிஷப ராசியினர் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பு. நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். திட்டமிட்ட சரிவிகித உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். கூட்டத்திலிருந்து கொஞ்சம் விலகியே இருங்கள். நண்பர்கள் எதிரியாகும் நேரமாகும். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். மற்றபடி இந்த குரு உங்களுக்கு பெரிய அளவில் சங்கடத்தை கொடுத்து விடாது. எது வந்தாலும் சமாளிக்கலாம் என்ற மன வலிமை கண்டிப்பாக உங்களுக்கு வரும், இருக்கும். ஒரு பிரச்சனை வரும்போது கூடவே அதை சமாளிக்கக்கூடிய வலிமையையும் குரு பகவான் உங்களுக்கு அருள்வார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.